செம்மர கடத்தலில் ஈடுபட்ட பாஜக நிர்வாகிக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க முடியாது என்று உத்தரவு பிறப்பித்து அந்த மனு இது தொடர்பான மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்குடைய முழு பின்னணி என்ன? அதே சமயத்தில் நீதிபதியுடைய உத்தரவில் என்னென்ன விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு?
வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு மாநில செயலாளராகவும் தொழிலதிபராகவும் இருக்கக்கூடிய வெங்கடேஷ் என்பவர் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் பாதுகாப்பு வழங்க உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் விசாரித்தார். இந்த விசாரணையின் போது செங்குன்றம் போலீசார் தாக்கல் செய்த அறிக்கையில் வெங்கடேஷுக்கு எதிராக ஆவடி, செங்குன்றம் காவல் நிலையங்களில் பத்து வழக்குகளும், ஆந்திராவின் பல்வேறு மாவட்டங்களில் செம்மர கடத்தல், கட்டுப்பஞ்சாயத்து உள்ளிட்ட குற்றச் செயல்கள் தொடர்பாக நாற்பத்தி ஒன்பது வழக்குகளும் நிலுவையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்குகள் நிலுவையில் இருப்பதன் காரணமாக இவருக்கு வந்து பாதுகாப்பு வழங்க முடியாது என்றும் அவரை சரித்திர பதிவேடு குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவராக இருந்தால் போலீஸ் பாதுகாப்பு வழங்கும்படி உத்தரவிடுவதற்கு இந்த நீதிமன்றத்திற்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் பல வழக்குகளில் தொடர்புடைய குற்ற பின்னணி உடைய இவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க உத்தரவிட்டால் அது ஒரு தவறான முன்னுதாரணமாகிவிடும் என்பது மட்டுமல்லாமல் நீதித்துறை மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விடுவார்கள் என்று கூறி அவருடைய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்.
நன்றி சுரேஷ், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.